வணக்கம். உழைப்பாளி மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் S M K குமரன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய வெற்றி பயணம் தொடரும்.
ஆ okay okay. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் குறித்து உழைப்பாளி மக்கள் கட்சியுடைய கருத்து என்னவாக இருக்கிறது? அது வரவேற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா?
இல்லை, அது நான் கொஞ்சம் எதிர்க்க தான் செய்கிறேன். ஏன்னா வந்து வரவேற்கத்தக்க இருந்தாலும் அந்த எஸ்ஐஆர் விதிமுறைகள் சரியில்லை, வழிமுறைகள் சரியில்லை. அது இறந்தவர்கள் ஓட்டுகள் சில இரண்டு இரண்டு ஓட்டுகள் அவர்களை களை எடுக்க வேண்டியது சாத்தியக்கூறு உண்மைதான். ஆனால் அது வழிமுறைகள் சரிப்படுத்த வேண்டும். அந்த வழிமுறைகள் சரியல்ல. அந்த வழிமுறைகள் உண்டான எஸ்ஐஆர் வரவேற்கத்தக்க இருந்தாலும் அதோட கொள்கைகள், அந்த வழிமுறைகள், அந்த அப்ளிகேஷன் உண்டான வழிமுறைகள் தெளிவான ஒரு இன்றைக்கு நம்ம சமுதாயத்துக்கு கிராமத்து பக்கத்தில் உள்ளவர்களை படிப்பறிவு நாலேஜ் கம்மியாக உள்ள அவரிடம் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ஃபுல் பண்ணி கொடுங்கன்னா அவரால் முடியுமா?
இல்லை, முக்கியமாக போயிற மக்கள் பணிகளுக்காக இடம் மாறுவார்கள் இடம் மாறுவாங்க இல்லைங்களா, புலம்பெயர்வார்கள்.
மேடம் ஆமாம், எங்
அப்போ வந்து ஒரு நிரந்தரமான முகவரியை தருவதற்கான வாய்ப்பும் குறைவு.
வாய்ப்பு எங்கள் சமுதாயத்தில் இருந்தாலும் ஊர் விட்டு ஊர் வந்து தான் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து படிப்பறிவு கொஞ்சம் கம்மி. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் ஃபுல் பண்ணி கொடுன்றது சாத்தியக்கூறு கம்மி. இந்த வழிமுறை வேண்டும். ஆனால் அது செய்ய முறை தான் சரியில்லை. இந்த எஸ்ஐஆர் முறை கண்டிப்பாக தேவை, சமுதாயத்துக்கு நாட்டுக்கு தேவை. கள்ள ஓட்டுகள், இரண்டு ஓட்டுகள், நான்கு ஓட்டு வைத்திருப்பதெல்லாம் களை எடுப்பது அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இதற்கு முன்கூட்டியே வழிமுறைகள் சரியான முறையில் வகுத்து அந்த அப்ளிகேஷன் உள்ள சரியான முறையில் வந்து ஃபில் பண்ணி கொஸ்டின் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கணும். சில நியாயமானது என்னவோ இவங்களை என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம்.
இல்லை, ஆதாரம் இணைத்திட்டாலே இந்த பிரச்சனை போயிருக்கும் போயிடும்.
ஆதார் இனத்தையே போதும். அதற்குண்டான அரசாங்கம் சரியான முறையில் கொண்டு போயிருந்தால் இதுக்கு தொந்தரவு கிடையாது. இப்பொழுது நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. படிப்பறிவு இல்லாதனால அதை ஃபுல் பண்ண முடியாது. கட்டுமான தொழிலாளர்கள் ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க அந்த ஊரில் இருக்கும்போது இவங்க இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அது அந்த ஓட்டிங் லிஸ்ட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதை
இப்போ இந்த கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் வந்து போயர் இளைஞர்களை இணைப்பதற்கான முயற்சிகள் ஏதாவது மேற்கொண்டிருக்கிறீர்களா?
கண்டிப்பாக நாங்கள் முயற்சி எடுத்துக்கோங்க. மெயின் மெயின் எங்களுக்கு என்னன்னா ஐயா, எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு, மக்கள் தொகை கணக்கெடுக்க போய் எடுத்துகிட்டு எங்களுக்கு இவ்வளோ எது இட ஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் எங்களோட சமுதாயத்து வளர்ந்து
இல்லை, இப்போ ஜாதி வாரியான கணக்கெடுப்பை மாநில அரசுகளே மேற்கொள்ளலாம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு.
ஆ ஆமாம் இந்த ஆமாம்.
பீகாரில் எடுத்துட்டாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இங்கே எடுப்பதில் தமிழக அரசிற்கு, திமுக அரசிற்கு என்ன தயக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏனென்றால் ஓட்டுகள் பிரியம், ஜாதி ஜாதி வைத்து ஓட்டுகள் வாங்க முடியாது. இப்போ ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து ஜாதி வாரி ஓட்டு எடுக்கல, கணிசமாக எல்லா ஓட்டுகள்லாம் வாங்குறாரு. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுக்க ஓட்டு எடுத்து அந்த அந்த ஜாதிக்கு உள்ளவங்களுக்கு சீட்டு தரணும். அப்படி கொடுக்கும்போது ஐயாவோட க இப்போ தெலுங்கர் முக்கால்வாசி பேர் தெலுங்கர் வந்து அவர்கிட்ட சீட்டுக்கு சீட்டு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. அப்படி இப்படி ஜாதி வாரி கணக்கு எடுத்து அவருக்கு ஓட்டுகள் பிரியும்ல, எங்கள் ஓட்டுகள் நாங்கள் பிரிச்சிடுவோம்ல. அதனால தான் இவங்களுக்கு ஒரு பயம். அரசாங்கத்துக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுத்தால் அவர்களுக்கு பயம்.
அவர்கள் ஓட்டு வாங்க முடியாது. அந்த எண்ணத்தில் தான் அரசாங்கம் ஜாதி வாரி கணக்கு எடுப்பதில்லை. ஆனால் நாங்கள் போராடுவோம். எங்கள் ஜாதி வாரி கணக்கு எடுத்து எங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். இந்த அரசாங்கத்தை வலியுறுத்திட்டே இருப்போம்.
சட்டமன்ற தேர்தலை தமிழகம் எதிர்கொள்ளப் போகிறது. உழைப்பாளி மக்கள் கட்சி எப்படி எதிர்கொள்வதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறீர்கள்?
நாங்கள் வந்து உழைப்பாளர் மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு எந்த அரசாங்கம் எந்த கட்சி சாதகமாக எங்கள் குறைகளை எங்கள் அடிப்படை உரிமைகளை பெற்றுத் தருவதோ, எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை எந்த எந்த கட்சி தருகிறதோ அவர்களுடன் நாங்கள் இணைந்து செயல்பட தயாராக உள்ளோம். பட் எங்களோட கோரிக்கைகளை எங்களுடைய அடிப்படை உரிமை எந்த அரசு பெற்றுத்தரலையோ நாங்கள் தனித்து இருந்து போராடுவோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைந்தபட்சமாக ஐம்பது டு அறுபது தொகுதிகள் நாங்கள் தனித்து நில்வோம். தனித்து நின்று ஓட்டுகளை பிரிப்போம். நாங்கள் வின் நாங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் ஓட்டுகளை பிரித்து போயர் என மக்கள் ஓட்டுகளை பிரித்தார்கள். வெற்றியை நிர்ணயிக்கும் இடத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
தீர்மானித்திருக்கீங்களா இந்த சட்டமன்ற தொகுதியில் இந்த திட்டத்தை?
கண்டிப்பாக நாங்கள் தீர்மானித்திருக்கோம். அதுக்குண்டான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்குது. எங்கள் எங்களை கட்சி நிர்வாகிகளோடும் ஆலோசித்து கண்டிப்பாக நாங்கள் இதை வெளியிடுவோம். அப்போது எங்களுடைய கொள்கையை வெளியிடுவோம். எங்கள் போயர் சமுதாய மக்களுக்கு அடிப்படை உரிமை வேண்டுமென்றால் சட்டநாதன் கமிஷன் அமல்படுத்திய அரசாணையை அரசு அமல்படுத்தியாகணும். இரண்டு, எங்களுடைய போயர் சமுதாயத்திற்கு நல வாரியம், கட்டுமான நல வாரியம் ஒதுக்கி தர வேண்டும். இருக்கும் வரை போராடுவோம். கல் ஒடுக்கும் ஒட்டையருக்கு உரிமையும் கட்டு கல் ஒடுக்கும் நல வாரியம் அமைத்து தர வேண்டும். அரசு சார்ந்த கட்டு அரசு சார்ந்த கட்டுமான துறையோ அரசு சார்ந்த கல் உடைக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கோ போயர் இன மக்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். கட்டுமான துறையிலையும் கல் உடைக்கும் ஒட்டையர்களுக்கு நல வாரியம் அமைத்து அதற்கு உண்டான அரசு எங்களுக்கு உதவ வேண்டும். அதற்குண்டான உரிமை எங்களுக்கு தர வேண்டும். கட்டுமான சார்ந்த தொழிலாளர்கள் எங்கள் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் உள்ளதால் எங்களுக்கு சில பத்து சதவீதம் படித்த இளைஞர்கள் உள்ளனர். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதற்கு உண்டான பண வசதிகளோ எங்களுக்கு இல்லை. ஆகையால் இன்றைய காலகட்டத்தில் எங்கள் சமுதாயத்தில் உள்ள முப்பது சதவீதம் இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நலவாரியத்திற்கும் ப்ளஸ் வந்து எங்களுடைய ஜாதிவாதி கணக்கெடுப்புக்கு ஒதுக்கீடு உள்ள வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதற்கு எங்களுக்கு அரசாங்கம் ஜாதிவாதி மக்கள் தொகை கணக்கெடுத்து எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு அரசு பண்ணி தர வேண்டும். எங்களுக்கு அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய ஜாதி எங்களுடைய சமுதாய மக்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்து எம்எல்ஏ சீட்டுகள் எந்த அரசு தருகிறதோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம்.
போயர் இன மக்களினுடைய ஒற்றை குரலாக உழைக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் கட்சியினுடைய இந்த கோரிக்கைகளை திராவிட கட்சிகள் காதேற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தேடுவார்களானால் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம் சார். உங்களுடைய இந்த கோரிக்கைகள் விரைவில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக மிக்க நன்றிகள் சார். ஜெயஹிந்த்.
நன்றி சார். நன்றி சார்.
ஜெயஹிந்த்.